இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்மார்ட் வாட்ச் சொல்ல போறேன். எல்லாமே பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் பட்ஜெட் கீழே உள்ள ஸ்மார்ட் வாட்சா இருக்கும். தரமான ஸ்மார்ட் வாட்ச் கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதான் நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்மார்ட் வாட்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா சாம்சங் பிராண்ட்ல கேலக்ஸி ஃபிட் த்ரீன்னு ஒரு ஸ்மார்ட் வாட்ச். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் பட்ஜெட் சொல்லியிருக்காங்க. இதுல ஆம்லோ டிஸ்பிளே வருது, hundred plus watch faces option கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்லிம்மான ஸ்மார்ட் வாட்சா இருக்கு. ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன்லாம் வேற கொடுத்துருக்காங்க. எல்லாமே தரமா இருக்கு. பிரைஸும் பாத்தீங்கன்னா two thousand seven hundred rupees தான் சொல்லியிருக்காங்க. சாம்சங்ல வாங்கணுங்கிறவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது ஸ்மார்ட் வாட்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா நத்திங் பிராண்ட்ல சிஎம்எஃப் வாட்ச் ப்ரோன்னு ஒரு ஸ்மார்ட் வாட்ச். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த மூணாயிரம் ரூபாய் ஸ்மார்ட் வாட்ச்ல பாத்தீங்கன்னா ஆம்லோ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. வித் ஏஐ ரெடக்ஷன் ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஆப்ஷன். அண்ட் ஜிபிஎஸ் ஆப்ஷனும் பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல வருது. கண்டிப்பா இந்த ஸ்மார்ட் வாட்ச் ட்ரை பண்ணலாம். பட்ஜெட்டும் மூணாயிரம் ரூபாய் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நத்திங் பிராண்ட்ல போன்லாம் சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணுங்க. ஸோ மூணாவது ஸ்மார்ட் வாட்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா போல்ட் பிராண்ட்ல ட்ரூக்ஸ்னு ஒரு ஸ்மார்ட் வாட்ச். இதோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்ச் லுக்கே பாத்தீங்கன்னா ரகட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒரு ரகட் டிசைன் ஸ்மார்ட் வாட்ச் வாங்கினா இதை ட்ரை பண்ணலாம். ஸோ டயலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் டயல் தான் கொடுத்துருக்காங்க. Single chip Bluetooth calling option இதுல கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்கும். அண்ட் ஐபி சிக்ஸ் செவன்கான வாட்டர் ப்ரூஃப் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. க்ரோன் கண்ட்ரோல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஹெச்டி டிஸ்பிளே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பிளஸ் ஜிபிஎஸ் ஆப்ஷனோட வருது. எக்கச்சக்கமான ஃபியூச்சருங்க. வெறும் ஆயிரத்தி எட்நூறுவா தான் சொல்லியிருக்காங்க. சூப்பரான ஒரு ரகட் ஸ்மார்ட் வாட்ச் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஸ்மார்ட் வாட்சை கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நாலாவதா பாத்தீங்கன்னா நாய்ஸ் விஷன் த்ரீன்னு ஒரு ஸ்மார்ட் வாட்ச். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் நைன் சிக்ஸ் இன்ச்ல பாத்தீங்கன்னா ஆம்லோ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் காலிங் ஆப்ஷனும் வந்துருது. தின்னான பெசல் தான் கொடுத்துருக்காங்க. மெட்டாலிக் ஃப்ரேம் யூஸ் பண்ணிருக்காங்க. சூப்பரான ஒரு ஸ்மார்ட் வாட்ச் அந்த ஸ்மார்ட் வாட்சும் வருது. அண்ட் ஃபைனலான ஸ்மார்ட் வாட்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் ட்ராக் பிராண்ட் தான். ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்டிமஸ் டூ ப்ரோன்னு ஒரு ஸ்மார்ட் வாட்ச். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா two thousand five hundred rupees சொல்லியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் த்ரீ இன்ச்ல ஆம்லோ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. மெட்டாலிக் கேஸ் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. ப்ளூடூத் காலிங் ஆப்ஷன் எப்பவும் போல வந்துட்டு க்ரோன் கண்ட்ரோல் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அட்வான்ஸ்டு சிப்செட் ஆப்ஷன்ஸ்லாம் இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல கொடுத்துருக்காங்க. பயங்கரமான ஸ்மார்ட் வாட்சா இருக்கு. பிரைஸும் பாத்தீங்கன்னா two thousand five hundred rupees தான் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இதை ட்ரை பண்றவங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த அஞ்சு ஸ்மார்ட் வாட்சும் பாத்தீங்கன்னா பயங்கரமான ஃபியூச்சர்ஸ் உள்ள ஸ்மார்ட் வாட்சா இருக்கும். பிரைஸும் ஆஃபர்ல கம்மி பண்ணிருக்காங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோல தான் இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.